ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே. ஏசாயா 45:3. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஒரே பெயர் இருந்தால் என்ன, பெயர்கள் வேறுபட்டு இருந்தால் என்ன, ஒவ்வொருவரையும் கர்த்தர் தனித்தனியே அறிந்து அழைத்திருக்கிறார். அவரே சகலத்தையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர். இன்று ஒரே பெயரை கொண்ட மூவரை குறித்தும் அவர்கள் அர்ப்பணிப்பையும் நாம் தியானிப்போம். சாதகமான சூழலில் எஜமானின் மனைவி பாவம் செய்ய இழுத்த போதும் கர்த்தருக்கு பயந்தவனாய் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று கூறி அவ்விடத்தை விட்டே ஓடினவன் யோசேப்பு. பாவம் கர்த்தருக்கு விரோதமானது, என்ன நேரிட்டாலும் பாவத்துக்கு உடன்படுவதில்லை என வைராக்கியமாயிருந்து குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார், ஆசீர்வதித்தார். அடுத்ததாக தனக்கு நியமித்த மனைவி கர்ப்பவதியானாள் என்று அறிந்தும் அவளுக்கு தீங்கு செய்யாத நீதிமான் இந்த யோசேப்பு. ரகசியமாக அவளை தள்ளிவிட நினைத்த போதும் சொப்பனத்தில் தேவதூதன் கூறிய வார்த்தைகளை கேட்டு மரியாளை மனைவியாக சேர்த்து கொண்டு பரிசுத்த பிள்ளை பிறக்கும் வரைக்கும் தன் மனைவியை அறியாமல் இருந்த யோசேப்பின் அர்ப்பணிப்பு விவரிக்க இயலாதது. அடுத்ததாக அரிமத்தியா ஊரானும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த யோசேப்பு இயேசு மரித்த போது பிலாத்துவிடம் துணிகரமாக சென்று இயேசுவின் சரீரத்தை கேட்டு எடுத்து மெல்லிய துப்பட்டியில் சுற்றி தனக்கென்று வெட்டியிருந்த கல்லறையில் வைத்தான். தனது புதிய கல்லறையை இயேசுவின் சரீரத்தை அடக்கம் பண்ண ஒப்பு கொடுத்த இவனுடைய அன்பு எவ்வளவு பெரியது. தேவ பிள்ளையே, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற கிறிஸ்தவ பெயர்களை தரித்திருக்கிற நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? பாவத்தால் அசைக்கப்படுகிறோமா? பாவத்திற்கு விலகி பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுவோம். தேவ திட்டத்திற்கு நாம் விலகி ஓடுகிறோமா? தேவ திட்டத்துக்கு நம்மை அர்ப்பணித்து தேவ வழியில் நடப்போம். நமக்கென்று வைத்திருப்பதை கொடுக்க விருப்பமில்லாதவர்களாக இருக்கிறோமா? நமக்கென்று வைத்திருப்பதை தேவையில் இருப்போருக்கு கொடுப்போம். நமது பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, பாவத்தால் அசைக்கப்படாதவர்களாகவும் பாவத்துக்கு விலக்கி ஓடி பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுகிறவர்களாகவும் உமது சித்தத்துக்கு விலகி ஓடாமலும் உமது சித்தம் செய்கிறவர்களாக வாழவும் எங்களுக்கு இருக்கிறதை பகிர்ந்து கொடுத்து வாழவும் உங்க கிருபை தந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம். தேவனே, திருச்சபையாக கூடி ஆராதிக்க ஒரு மனதோடு கூடி வரும் வேளையில் எங்கள் கவனத்தை சிதறடிக்கிற சத்துருவை மேற்கொள்ள உங்க கிருபை தாங்க.
முழு இருதயத்தோடும் கருத்தோடும் உம்மை ஆராதிக்கவும் உம்முடைய வார்த்தையை உட்கொள்ளவும் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். இன்று ஆராதனையில் பாடுகிற பாடல்கள், கேட்கிற வசனங்கள் உம்முடைய நாமத்துக்கு மகிமையையும் கனத்தையும் கொண்டு வருவதாக இருக்கட்டும். எங்கள் உள்ளத்தின் ஆழங்கள் உமது துதியால் நிரப்பப்படட்டும். திருச்சபைகளின் போதகர்கள், ஊழியர்கள் உங்க தெய்வீக ஞானத்தால் நிரப்பப்படட்டும். வசனத்தை போதிக்கும் போதும் ஊழியத்திலும் உங்க வழிநடத்தலையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று அனுபவிக்கட்டும். வருகிற வாரத்துக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்க. எங்கள் பாதைகளை நீர் சீர்படுத்துங்க. உங்க சித்தமும் திட்டமும் மட்டுமே எங்கள் வாழ்வில் நிறைவேறட்டும். உங்க சமூகத்தில் தேவைகளோடு எதிர்பார்ப்புகளோடு விண்ணப்பிக்கிறவர்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளவும் வருகைக்கு ஆயத்தப்படவும் தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களிலும் குடும்ப ஜெபம், தனி ஜெபம், துதி பாடல் தொனித்திடவும் அவர்கள் இருக்கும் பகுதிகளில் உம்மை மகிமைப்படுத்தி சாட்சியாக வாழவும் வழி நடத்துங்க. நெடுங்காலமாய் வியாதியோடு, உடல் பலவீனத்தோடு, வறுமையோடு, துன்பத்தோடு, கடன் பிரச்சனைகளோடு, குடும்ப பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் வாழ்வில் சாபம் நீங்கி ஆசீர்வதிக்கப்படவும், மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையான குடும்ப தலைவர்கள், பிள்ளைகள் மனம் திரும்பவும் விடுதலை பெற்று சமாதானமாக வாழவும் தேவன் அனுகிரகம் செய்ய வேண்டும் என ஜெபிக்கிறோம். புதிதாக வீடு கட்டுகிறவர்கள், வாகனம் வாங்குகிறவர்கள், புது தொழில் செய்கிறவர்கள், பழைய வீடை விற்கிறவர்களுக்கு உங்க கிருபையும் வழிநடத்தலையும் ஆலோசனையும் தந்தருள விண்ணப்பிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், பொருளாதாரம் மேம்படவும், தொழில் வளம் பெருகவும், வேலை வாய்ப்புகள் பெருகவும், விவசாயம் செழிக்கவும், மக்கள் இரட்சகரை அறியவும், மூட பழக்கத்திலிருந்து விடுதலை பெறவும், ஜாதி கலவரங்கள், மத கலவரங்கள், இனக்கலவரங்கள் இல்லாத, லஞ்சம் ஊழல் இல்லாத தேசமாக மக்கள் சகோதர ஐக்கியத்தோடு வாழவும், இந்த ஐக்கியத்தை கெடுக்கும் சத்ருவின் ஆவியின் கிரியைகள் அழிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்விமானின் நாவை தந்தருளி ஆண்டிறுதி தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்று ஆசீர்வாதமாய் வாழ கிருபை செய்யுங்க. குடும்பங்களில் ஆசீர்வாத தடைகள் அகலவும், பிள்ளைகள் வாழ்வு செழிக்கவும், வேலை கிடைக்கவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையும், குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்போருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.